Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான variety rice recipe தாங்க பார்க்க போகிறோம். என்ன தான் வெரைட்டி வெரைட்டியாக கொடுத்தாலும் தக்காளி சாதம் மட்டும் நம்மளுக்கு ஃபேவரட்டாக இருக்குங்க. அந்த தக்காளி சாதத்துலேயே டிஃப்ரெண்ட்டாக செஞ்சோம்னா சும்மா விடுவோமா? அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் செஞ்ச மாதிரியே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். நான் சொன்ன மெத்தட்லேயே ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் டைம்லேயே ஈஸியாக வரும். இது எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இப்போது ஃபஸ்ட்டு தக்காளி சாதம் செய்யறதுக்கு நம்ம வெங்காயம் தக்காளியை வதக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கடாயை வச்சுட்டு எண்ணெய் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 3/4 கிலோ அரிசிக்காக சொல்கிறேன். ஒரு 2 கையளவு வந்து சின்ன வெங்காயம் வந்து உரித்து சேர்த்துக்கோங்க. இது கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும். வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி வந்து 4 எடுத்து வச்சுருக்கோம். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வர வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் போல் நல்லா தக்காளி வதங்கி வந்துருச்சு. இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கோம். பொருளை எல்லாமே ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ நம்ம தக்காளி சாதம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தை வச்சுக்கோங்க. ஒரு 5 ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. 2 லவங்கம், 2 பட்டை, 4 ஏலக்காய், 1/4 ஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கோங்க. இதோட ஒரே ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ஒரே ஒரு பெரிய வெங்காயம், சின்னதாக இருந்தால் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் நீல வாக்கில், அதை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமாக இருந்தாலே போதும், மீடியம் சைஸில் ஒன்று மட்டும் போதும்.
இது நிறம் மாறுற வரைக்கும் நம்ம அப்படியே வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நிறம் மாறிடுச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஒரு வதக்கி வதக்கிக்கோங்க. இது கூடவே 2 பச்சை மிளகாய், ஒரு கை அளவுக்கு புதினா, ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லி நல்லா அலசிட்டு சேர்த்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா கொத்தமல்லி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே 4 தக்காளியை வந்து அரைச்சி வச்சுருக்கோம். பெரிய தக்காளி ஒரு தக்காளியை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. இது கூட மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், மல்லித்தூள், பிரியாணி மசாலா, மஞ்சள் தூள். நீங்கள் எவ்வளோ அரிசி சேர்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. 1 கிலோவுக்கு வந்து 1 ஸ்பூன் வந்து பிரியாணி மசாலா சரியாக இருக்கும். மீதி எல்லாமே உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து 3 டம்ளர் எடுத்துருக்கிறதுனால 3/4 ஸ்பூன் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மசாலா தூள் எல்லாமே பச்சை வாசனை போய் எண்ணெய் திரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம், தக்காளி, சோம்பு நல்லா வதக்கி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம்.
வதக்கி நம்ம அரைச்சிருக்கிறதுனால ரொம்ப நேரம் இதில் வந்து வதக்க தேவையில்ல. ஒரு நிமிஷம் போல் வதக்கிட்டோம்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம தண்ணி அளந்து வச்சுருக்கோம், அதை ஊற்றிக்கலாம். நம்ம வந்து வீட்டரிசி தான் எடுத்திருக்கோம். ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர், 3 டம்ளருக்கு 6 டம்ளர் தண்ணி வந்து நம்ம அளந்து வச்சுருக்கோம், அதை அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கொதித்த பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம வந்து அரிசி சேர்த்துக்கலாம்.
அரிசியை வந்து நல்லா 1 மணி நேரம் போல் ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு சாதம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அரிசி சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். மஞ்சத்தூள் போட்டனால அதே கலரே கூட உங்களுக்கு சாதத்தில் கிடைக்கும். வேணும்னா சேர்த்துக்கலாம், வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கேசரி கலர் தான் நம்ம எடுத்திருக்கோம். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
உப்பு காரம் எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இடையில இடையில வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம சாதம் வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கம கமன்னு நம்மளுக்கு தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம அந்த வெங்காயம் தக்காளியை அரைச்சி சேர்த்தனால நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்து ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. எப்படி இருந்துச்சுன்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். Thank you.